விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழித்தகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப்பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் பதினொன்று. சோமகாந்தன் முக்தியடைந்த கதையும் புராணப் பலன்களும். தொடர்ச்சி. சோமகாந்த அரசன் அகண்டாகார பரிபூரண ஜோதிமயமாகிய விநாயகப் பெருமானுடைய சாரூப பதவியைப் பெற்று பேரின்ப சாகரத்தில் மூழ்கியிருந்தான். ஆதலால் இந்த மேன்மை வாய்ந்த புராணத்தை யாராவது சிரத்தையோடும் பக்தியோடும் கேட்பாரேயானால் அவர்களுக்கு ஜனனம், மரணம், இடர், வறுமை, வியாதி, துக்கம், சோகம், மோகம், பாவம், அரிட்டம், பகை, பயம், இடையூறு, மதம், பசி, கோபம், ஊக்கம், நரை, திரை முதலிய துன்பங்களில் ஒன்றுமே நெருங்காது. மேலும் சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் இருக்கின்ற சமயத்தில் ருத்திர பூமிக்குச் சென்று ஆயிரம் பாரம் பொன்னை விதிப்படி தகுதி பெற்றோருக்கு தானம் செய்த புண்ணியமும், போர்க்களத்திலிருந்து வீர வெற்றி பெற்று வெற்றி வாகை சூடி வந்தவர்கள் அடையக்கூடிய பயனையும் அடைவார்கள். யாக குண்டத்தின் முன்பாக யானை முதலான சகல பொருட்களையும் தட்சணையோடு தானம் கொடுத்தவர்கள் பெரும் பயன் இந்த விநாயக புராணத்தை ஒரு தடவை படிப்பவர்கள் பெறக்கூடிய பயனுக்கு சமமாகாது. மேலும் இந்த மகிமை பொருந்திய கணேச புராணத்தை ஒருவன் தன் கைகளினால் எழுதினாலும், அவன் மற்றொருவனுக்கு பொருள் தந்து எழுதச் சொன்னாலும், அவன் கோடி கன்னிகாதானங்களையும் கோடி கோதானங்களையும் சரியான விதிமுறையோடு செய்தவன் அடையக்கூடிய பயனை தடையில்லாமல் அடைவான். இந்த மாபெரும் புராணத்தை எழுதி வைத்திருக்கும் வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யமும் வந்து குடியேறும். இதையும் தவிர பேய் பிசாசுகள், செத்த சடலங்கள், பால கிரகங்கள் முதலானவை பக்கத்தில் அண்ட முடியாதபடி விநாயகப் பெருமான் எந்நேரமும் வசித்திருந்து அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு எத்தகைய இன்னல்களும் நெருங்க விடாமல் பாதுகாத்து வருவார். இந்த புராணத்தை பூஜை செய்பவர்களையும் மனதால் நினைத்திருப்பவர்களையும் கண்ணார பார்த்து தரிசித்தவர்கள் தங்கள் குலத்தையொட்டிய பண்பு ஒழுக்கங்களிலிருந்து தவறிய பாபாத்மாக்களாக இருந்தாலும் அந்த கணத்திலேயே புண்ணிய சீலர்களாக மாறி நன்மைகளை அடைவார்கள் என்கின்ற போது அப்புராணத்தை நேராக பூஜிப்பவர்கள் பெறக்கூடிய நன்மைகளை அளவிட்டு கூறவும் முடியுமா?
அத்தகைய புண்ணியசாலிகள் பிரம்மாதி தேவர்களாலும் அகத்தியராதி முனிவர்களாலும் பூஜிக்கத் தக்கவர்களாவார்கள். அவர்களும் அணிமா, மகிமா, கரிமா, இலகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்னும் அஷ்டமா சித்திகளும் கிட்டும். அத்தகையவர்களுக்கு கற்பக விருட்சம், காமதேனு, சங்கநிதி, பதுமநிதி, சிந்தாமணி போன்றவைகளும் தொண்டு புரியும். அவர்கள் அறுபத்து நான்கு கலை அறிவுகளிலும் பதினெட்டு ஸ்மிருதிகளிலும் ஞான நூல்களிலும் திறமை பெற்று திகழ்வார்கள். அந்த புராணத்தை பிள்ளையாரின் சந்ததி முன்னால் அமர்ந்து பிரியத்துடன் கேட்பார்களானால் அவர்கள் கொலை, களவுகள், குருநிந்தை, பொய் முதலான கணக்கில்லாத தீவினைகளில் இருந்து விடுபட்டு அழகு, குணம், ஆயுள், குலம், சம்பத்து, செல்வம், வித்தை, அறிவு என்னும் அஷ்ட பாக்கியங்களையும் புகழ் முதலான பதினாறு நற்பாக்கியங்களையும் அடைந்து அருமையான இந்திர போகத்தோடு இனிமையாக வாழ்வார்கள். இத்தகைய மேன்மையான புராணத்தை இப்பிறவியில் சூத்திரர் கேட்டால் அவர்கள் மறுபிறவியில் வைசியராகப் பிறப்பார்கள். வைசியர் கேட்டால் சூத்திரராவார்கள். சூத்திரர்கள் கேட்டால் பிராமணனாவார்கள். பிராமணர் கேட்டால் தேவர்களாவார்கள். தேவர்கள் கேட்டால் விநாயகரின் சாரூபத்தை, இறை உணர்வை அடைவார்கள். விநாயகர் சதுர்த்தியில் இதை கேட்டால் இப்பிறவியில் சகல இஷ்ட சித்திகளையும் அடைந்து மறுபிறவியில் மோட்ச உலகத்தை அடைவார்கள். இந்த புராணத்தில் ஆங்காங்கே சொல்லப்பட்டிருக்கும் தோத்திரங்களையெல்லாம் தினம் தவறாமல் பாராயணம் செய்து வருபவர்கள் ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மும்மலங்களிலிருந்தும் விடுபட்டு விக்னேஸ்வரரின் மெய்ஞான சொரூபத்தை பெறுவார்கள். இந்த உலகத்தில் அவர்களால் வெல்ல முடியாத காரியமெதுவும் இருக்காது. இந்த புராணத்தை கன்னிப் பெண் கேட்டால் அவள் நல்ல புருஷனை அடைவாள். மலடி கேட்டால் அழகான குழந்தை செல்வங்களை பெறுவாள். வறுமையாளன் கேட்டால் செல்வந்தனாவான். கல்வியறிவில்லாதவன் கேட்டால் சிறந்த கல்விமானாவான். மேலும் யார் யார் என்னென்ன பொருள்களை பெற விருப்பமுற்றிருக்கிறார்களோ அவரவர் அந்தந்த பொருட்களை பெற்று விக்னேஸ்வரரின் திருவருளை பெற்று வாழ்ந்திருப்பார்கள். இறுதி நாள் வரையிலும் காசி நகரத்தில் வாழ்ந்தவர்களுக்கு ஏற்படும் புண்ணிய பலனையும் பெறுவார்கள். இந்த புராணத்தை படிப்பது, அதனுடைய நன்மைகளை கேட்பது, அதை பூஜை செய்வது, தங்கள் கையால் எழுதுவது, தகுந்தவர்களுக்குக் கொடுப்பது, தானாகப் படித்துப் பிறரைக் கேட்கச் செய்து மற்றவரை வணங்கச் செய்வதும் மற்றவரைக் கொண்டு எழுதச் செய்வது ஆகிய புண்ணியங்களில் ஏதாவது ஒரு புண்ணியத்தை மட்டும் விட்டு விடாமல் பாதுகாப்பவன் எவனோ அவன் சிவனாரின் சூலாயுதத்திற்கும் மாயனாரின் சக்கராயுதத்திற்கும் கால தேவனின் பாசத்திற்கும் அடுத்தவனின் கதாயுதத்திற்கும் பயந்து நடுங்க மாட்டான். இப்புராணம் அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் நான்கு புருஷார்த்தங்களையும் தரவல்ல பொக்கிஷமாகும். ஐம்புலன்களையும் ஒருமைப்படுத்தி வென்று மேலான தவங்களைச் செய்து சிறப்பு பெற்றிருக்கும் சௌனகாதி முனிவர்களே, கணேசரின் புராண கேள்வி மகத்துவத்தால் வேத வியாச மகரிஷியும் சோமகாந்த மன்னனும் அடைந்த உன்னதங்களைச் சொன்னேன். இப்போது இந்த பெருமை பொருந்திய புராணத்தை பிருகு முனிவர் கூறிய முறைப்படி மும்மூர்த்திகளும் வணங்கிய வரலாறுகளைச் சொல்கிறேன் என்று சூதமுனிவரின் தம்மைச் சூழ்ந்திருக்கும் மற்ற முனிவர்களுக்கும் மேலும் கூறத் தொடங்கினார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனிதப் பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதயே நம.